ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான முட்டை கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் இதுக்கு நாட்டு கத்திரிக்காய் அரை கிலோ வாங்கியிருக்கேன். கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு பின்பகுதியில் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கத்திரிக்காயோட காம்பு பகுதியில் கட் பண்ணோம் அப்படின்னா அது வதங்கும் போது தனித்தனியாக பிரிஞ்சிரும். உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லா இது மாதிரி நாலாக வகுந்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான். தண்ணியில் உப்பு போட்டு அந்த தண்ணியில் வெட்டி போடலாம். அப்போ தான் கத்திரிக்காய் வந்து கருக்காமல் இருக்கும். இப்போ கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அடுப்பில் பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் காஞ்சிருச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா அரை வேக்காடு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். எண்ணெயிலே வதக்கினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். அடுப்பை சிம்மில் வச்சு கத்திரிக்காயை அப்படியே வதங்க விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அரை கை அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு இந்த வேர்க்கடலை ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சில்லு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போது வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏழு எட்டு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கும் போது நல்ல ஒரு அரோமா ஸ்மெல் வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா ஆற விட்டுடலாம். தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கத்தரிக்காயும் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதையும் நம்ம வேறு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காயை ரொம்ப நேரம் வதங்க விட்டுட்டோம் அப்படின்னா அது குழஞ்சு போயிடும். கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வதக்கின அதே பாத்திரத்தில் ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் போல் சீரகம், சோம்பு, வெந்தயம், மிளகு நாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாயும் கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இதை ரீஃபைண்ட் ஆயிலில் தான் செய்கிறேன். இது நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெயில் செய்யும்போது இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். மசாலா ஆறிடுச்சான்னு பார்ப்போம். ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மசாலாவாக சேர்த்துக்கலாம்.
மசாலாவை சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ரஃப்பாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி விட வேணாம், தக்காளி சேர்த்துருக்கனால அப்படியே மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நாலு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியவே சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே கல் உப்பே சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்ததும் கத்திரிக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை நம்ம அரை வேக்காடு தான் வேக வச்சு எடுத்துக்கணும். இல்லைன்னா கத்திரிக்காய் ரொம்ப குழஞ்சு கூழ் மாதிரி ஆகிடும். அடுப்பை நம்ம மீடியமான தீயிலே வச்சுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா முழு வேக்காடு வெந்து வர்ற வரைக்கும் தீ மீடியமாகவே இருக்கட்டும். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் மசாலாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது ரொம்ப அதிகமாக தீ வச்சு எரித்தோம் அப்படின்னா அந்த மசாலாவோட டேஸ்ட்டு போயிடும், அலண்ட மாதிரி ஆயிரும். அவ்வளோதான். கத்திரிக்காய் ஓரளவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டுடலாம். முட்டை கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தேங்காய் சாதம் தான் செஞ்சுருந்தேன். அது கூட இந்த முட்டை கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு நாளைக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.